ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Muthaleetukalam நம்ம பேச போகிற தலைப்பு auto vs pharma ஒரு பார்வை. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் செக்டர்ஸை இன்னைக்கு ஒன் அகெயின்ஸ்ட் அதர் பொருத்தி பேச போகிறோம். இதற்கான ஒரு ஐடியா எங்கேருந்து வந்ததுன்னா, இன்னைக்கு காலையில் நான் ஒரு ட்வீட் போட்டேன். அந்த ட்வீட்டினுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை இப்போ பாருங்கள். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, கோவிடுக்கு முன்னாடி ஆட்டோ செக்டருக்கு எந்த கெடுதலும் வராது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் இருந்தது. ஆட்டோ செக்டர் தொடர்ந்து வளரும், அந்த வளர்ச்சிக்கு எந்த கேடும் வராது அப்படின்றது தான் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கன்சென்சஸ் ஒப்பீனியன். எல்லாரும் அதைத்தான் நம்பினாங்க. அதே நேரத்தில் ஃபார்மா செக்டருக்கு என்ன பண்ணாலும் மீளாது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பமும் இருந்தது. இது கோவிடுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்னைக்கு இது தலைகீழாக மாறி என்ன செஞ்சாலும் ஆட்டோ செக்டரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு பிம்பம் இருக்கிறது. என்ன ஆனாலும் ஃபார்மா செக்டர் நல்லா செய்யும் அப்படின்ற ஒரு பிம்பமும் இருக்கிறது. இது ரெண்டு செக்டருக்கும் ஒரு சரியான பார்வையா என்ற கேள்வியைத்தான் நான் இந்த ட்வீட்டில் எழுப்பியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆட்டோ செக்டருக்கு வருவோம். ஆட்டோ செக்டரில் கடந்த ஆண்டு என்ன நடந்தது என்று பார்த்தீர்களானால், உலகம் பூராவும் ஒரு semiconductor shortage வந்தது. ரெண்டாவது, லாஸ்ட் இயர் ஆட்டோ செக்டரில் நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸே வரல. ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு கோவிட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் ஒரு புது ப்ராடக்டை கொண்டு வர தைரியம் பல நிறுவனங்களுக்கு இல்லை. ஸோ க்ளீனாக அதை தள்ளி போட்டாங்க. ஏன்னா இருக்கிற இன்வென்ட்ரியை விற்கிறது, ஒழுங்காக ப்ரொடக்ஷனை ரன் பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சாலே போகிறோங்கிற அடிப்படையில் பெருவாரியான நிறுவனங்கள் புது லான்ச்சஸை தள்ளி போட்டாங்க. ரெண்டாவது, இந்த semiconductor shortage வந்தோடனே ஒரு புது மாடலுக்கு தேவையான தொழில்நுட்பத்தை அவங்களால ஏற்படுத்தவே சிரமப்பட்டார்கள். எதுக்கு அனாவசியமாக இப்போ லான்ச் பண்ணோம், செமிகண்டக்டர்லாம் சரியாகட்டும் அப்புறம் கொண்டு வரலான்னு விட்டாங்க. ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி us fda ரெகுலராக இந்தியாவுக்கு வந்து நிறுவனங்கள் செய்து கொண்டிருந்த தவறுகளை சுட்டி காட்டி கொண்டே வந்தன. அந்த நிறுவனங்களின் தவறுதலை us fda சுட்டி காட்டும் போதெல்லாம் சந்தை நடுங்கியது என்பதுதான் உண்மை. ஆனால் கொரோனா வந்தவுடனே us fda இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதையே நிப்பாட்டிட்டாங்க. அதே நேரத்தில் எல்லா விதமான பொருட்களையும் எப்படியாவது தங்கள் ஊருக்கு கொண்டு செல்ல வேண்டும், எல்லா மருந்தும் அவங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தவறு செய்த நிறுவனங்களை கூட மன்னித்து இப்போதைக்கு நீங்கள் பொருள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா நாடுகளும் எப்படியாவது தங்களுக்கு தேவையான மருந்துகளை வாங்கி ஸ்டாக் பண்ணணுன்ற ஒரு ஆர்வத்தில் போன வருஷம் தங்கள் தேவையை விட அதிகமாகவே ஃபார்மாசூட்டிக்கல்ஸை இந்தியாவிலேருந்து தருவிச்சாங்க. நேச்சுரலி இந்தியன் ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸ்க்கு வளர்ச்சி இதன் மூலம் கிடைத்தது. வளர்ச்சி மட்டும் கிடைக்கலைங்க, அந்த ஒரு காலகட்டத்தில் கோவிட் வந்த ஒரு நேரத்தில் இந்த ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸினுடைய மூலப்பொருட்களின் விலை சரிந்தது.
அந்த சரிந்த விலையில அவங்களால நிறைய மூலப்பொருட்களை வாங்கவும் முடிந்தது. வாங்கி உற்பத்தி செய்யறதுக்குள்ள அவங்க உற்பத்தி செஞ்ச பொருளோட விலை உயர்ந்தது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவ்வளோ எளிதில் கிடைக்குமான்னு பாருங்க. அது கிடைச்சது லாஸ்ட் இயர். அதனால ஃபார்மா சார்ந்த நிறுவனங்களுடைய லாபம் வரலாற்றில் இல்லாத அளவு வளர்ந்ததுன்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன கம்பெனிஸ் தங்களுடைய லாபத்தை ரெண்டு மடங்கு நாலு மடங்கெல்லாம் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்பை அவங்க நிச்சயமா உறுதியாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இதே வாய்ப்பு வருஷா வருஷம் வருமான்ற கேள்வியை சந்தை கேட்க தவறிவிட்டது. அதன் அடிப்படையில் தான் நான் இந்த ட்வீட்டே போட்டேன். அதே சந்தர்ப்பத்தில் எப்போ பாரு semiconductor shortage இருக்குமா, இதெல்லாம் சரியாகி புது மாடல்ஸ் வரும்போது டிமாண்ட் ஆட்டோமேட்டிக்காக கூடும் தானே, இன்னைக்கு வட்டி விகிதங்கள் வரலாற்றில் இல்லாத அளவு குறைவாக இருக்கும்போது எப்போ வேணால் auto demand வரலாம் இல்லையா? இது போல வெள்ளம் வரும்போது பல பேருடைய வாகனங்கள் பாழடைந்து எல்லாருமே புது வாகனம் வாங்க வேண்டிய இடத்துக்கு கூட தள்ளப்படலாம் இல்லையா? ஸோ ஆட்டோ பற்றின டிமாண்ட் பார்வை இந்த வருஷம் இருந்தது அடுத்த வருஷம் தலைகீழாக மாறக்கூட வாய்ப்பு இருக்கு, அப்படித்தானே? ஆனால் மார்க்கெட் என்ன நினைக்குது, லாஸ்ட் இயர் நடந்தது தான் மறுபடியும் நடக்கும் அப்படின்ற ஒரு மன ஓட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டையும் பார்க்குது. இருபத்தொன்று மாதிரி தான் இருபத்தி ரெண்டு இருக்கும். ஆனால் இருபத்தி ஒன்னே இருபது மாதிரி இல்லை, இருபது பத்தொம்போது மாதிரி இல்லை, ரைட்? ஒவ்வொரு ஆண்டும் இந்த சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கு. ஏனோ இன்னைக்கு மார்க்கெட் மூட் அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தவறுகிறது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது, எனக்கு இருக்கிறது. நாம இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். ஃபார்மால நிறைய ஸ்டாக்ஸ் இருந்தாக்க கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு மேபி ஃப்ரண்ட் லைன் ஆட்டோ ஸ்டாக்ஸில் கொஞ்சம் வாங்கலாம். வாங்கும்போது most reputed blue chip companies மட்டும் வாங்கினாலே போதுமானது அப்படின்றது என்னுடைய கருத்து. கீழே போய் தெரியாத பேர், ஈவின்னு பேர் பட்டவொடனே அந்த கம்பெனியை வாங்குறது, இதையெல்லாம் தவிர்த்துட்டு லீடர்ஸ் மட்டும் வாங்கினாலே போதுமானது என்பது என்னுடைய கருத்து. ஃபார்மால இருக்கக்கூடிய பாட்டம் லேயர் கம்பெனி கூட இன்னைக்கு ரொம்ப அதிகமான மதிப்பில் வணிகமாகிறது, வர்த்தகமாகிறது. நிச்சயமாக அந்த நிறுவனங்கள்லேருந்து கொஞ்சம் பணத்தை வெளியெடுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏபிஐ ஆகட்டும், அல்லது ஃபார்மாக்கு போகக்கூடிய மற்ற சால்வெண்ட்ஸ் ஆகட்டும், அமீன்ஸ் ஆகட்டும், அல்லது இந்த கோவிடுக்கு தேவையான ட்ரக்ஸை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நிறுவனங்களாகட்டும், இந்த பங்குகளெல்லாம் இன்னைக்கு மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அந்த மதிப்பு அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணி பணத்தை சேஃப்டி கொண்டு போயிட்டு அந்த பணத்தில் ஒரு பகுதியை வேணால் ஆட்டோவில் இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த ஆண்டு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். தொடர்ந்து ஆட்டோ செக்டருடைய ஃபார்ச்சூன்ஸ் மாற மாற இம்ப்ரூவ் ஆக ஆக அந்த செக்டரில் நம்முடைய முதலீடுகளை அதிகரித்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். எப்பவுமே மார்க்கெட் உறுதியாக ஒரு விஷயத்தை நம்பும்போது அது மாறிவிடுகிறது. எப்போ மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குமோ அந்த செக்டரில் நெகட்டிவ் விஷயங்கள் நடக்கும் அடுத்த வருஷம். எப்போ மார்க்கெட் ரொம்ப நெகட்டிவாக இருக்கோ, உறுதியாக நெகட்டிவாக இருக்கோ, அதில் சில பாசிட்டிவ் விஷயங்கள் அடுத்த வருஷம் நடக்கும். ஒரு ஆண்டு மாறும்போது இந்த மார்க்கெட் மைண்ட் செட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்திற்கு கரெக்டாக இருக்குது, அதற்கான ஒரு அமைப்பு இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த ரெண்டு செக்டர்ஸையும் ஒன்றுக்கு அகைன்ஸ்ட் ஒன்றை பொருத்தி பார்த்து எங்கே சேஃப்டி இருக்குது, எங்கே ரிஸ்க் இருக்குது, ரிஸ்க்லேருந்து பணத்தை எடுத்து எப்படி சேஃப்டியில் போடலாம் அப்படின்ற பார்வையை நீங்கள் வகுத்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு காலச்சூழல் இப்போது இருக்கிறது, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.